Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மதுரையில் வைகையாற்று தரைப்பால கரைகளில் சேரும் சகதியுமாக தேங்கிய மழை நீரில் வாகனங்கள் செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்கிட கேட்கலாம். நாகேந்திரன், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மதுரையில் காலை முதல் தற்போது வரை சுமார் 7 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து மழை என்பது பெய்து வருகிறது. இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் மதுரை சிம்மக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய வைகை ஆற்றின் தரைப்பாலங்களில் வந்து அந்த கரைகளில் வந்து சேரும் சகதியுமாக தேங்கியிருக்கக்கூடிய அந்த மழை நீரில் வந்து மூழ்கியபடி செல்லக்கூடிய அந்த வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரில் செல்லக்கூடிய அந்த வாகனங்கள் அதிக அளவில் பழுதடைந்து ஆங்காங்கே அந்த வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமங்களையும் சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த போக்குவரத்து நெரிசல் என்பதும் மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறது. மதுரை மாநகரில் தொடர்ந்து சுமார் 8 மணி நேரத்திற்கு மேலாக மழை என்பது பெய்து வருகிறது. செல்லூர், கோரிப்பாளையம், அதே போன்று மாட்டுத்தாவணி, அண்ணா நகர் உட்பட மதுரை மாநகரின் பல்வேறு பகுதியில் தொடர்ந்து அந்த மழை என்பது பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிம்மக்கல் இந்த யானைக்கல் தரைப்பாலம் அந்த கரையோர அந்த பகுதியில் வந்து முழங்கால் அளவிற்கு அந்த மழைநீர் என்பது தேங்கி இருக்கிறது. கோரிப்பாளையம் முதல் தத்தநேரி செல்லக்கூடிய அந்த பிரதான சாலையான அந்த ஆற்றங்கரையோர அந்த சாலையிலும் ஓப்லாபடித்துறை பகுதியில் இருந்து ஆரப்பாளையம் நோக்கி செல்லக்கூடிய ஆற்றோர அந்த சாலையிலும் மழை நீரும் அதோடு கழிவுகளோடு சேரும் சகதியுமாக தேங்கியுள்ளதால் வாகனங்கள் அந்த மழை நீரில் மூழ்கியபடி செல்லக்கூடிய அந்த நிலைதான் இருந்து வருகிறது. சில வாகனங்கள் நீரில் மூழ்கியதன் காரணமாக பழுதடைந்து இந்த மழை நீருக்குள் சிக்கி தவித்து வரக்கூடிய அந்த சூழலும் இருந்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதியை அடைந்து வருகின்றனர். இந்த வாகனங்கள் ஆங்காங்கே பழுது ஏற்பட்டிருப்பதாலும் இந்த வைகை ஆற்று அந்த கரைகளில் வந்து அதிக அளவு இந்த மழைநீர் தேங்கி இருப்பதன் காரணமாக இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் ஏற்பட்டிருக்கிறது. மழைநீரை வெளியேற்ற மோட்டார் இருந்தும் அதற்கான அந்த எரிபொருளுக்கான அந்த டீசல் இல்லாத நிலை இருந்து வருகிறது. இதன் காரணமாக அந்த மழைநீரை வெளியேற்ற முடியாத அந்த சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அந்த அவசர ஊர்தி வாகனங்கள் கூட அந்த மழைநீரில் சிக்கி தவிக்கக்கூடிய அந்த நிலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மழை நீரில் அந்த சாலையை அந்த முழங்கால் அளவிற்கு அந்த மழைநீரில் அந்த சாலையில் தேங்கி இருப்பதன் காரணமாக அந்த ஆபத்தான முறையில் அந்த வைகை கரையோர அந்த தடுப்பு சுவர்களில் ஏறி செல்லக்கூடிய மக்கள் வந்து நடந்து செல்ல வேண்டிய அந்த நிலையிலும் இருந்து வருகிறார்கள். வைகையாற்ற பகுதியில் அந்த வெள்ள நீர் செல்வதால் ஒலிபெருக்கி மூலமாகவும் காவல்துறையினர் அந்த பகுதியில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மற்றும் அந்த பாதசாரிகளுக்கும் தொடர்ந்து எச்சரிக்கை என்பது கொடுத்து வருகிறார்கள். அந்த வைகை அணை இருக்கக்கூடிய அந்த தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து அந்த மழை என்பது பெய்து வருவதன் காரணமாக அந்த வைகை ஆற்றில் வந்து வெள்ள நீர் வந்து அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த மதுரை வைகை ஆற்றுக்குள் யாரும் குளிக்கவோ அல்லது துணி துவைக்கவோ இறங்க வேண்டாம் எனவும், கால்நடைகளை வைகை ஆற்றுக்குள் இறக்க வேண்டாம் எனவும் தொடர்ந்து காவல்துறையினர் அந்த ஒலிபெருக்கி வாயிலாக எச்சரிக்கை என்பதை விடுத்து வருகின்றனர். குறிப்பாக அந்த வைகை ஆற்றின் கரையோரங்களில் இருக்கக்கூடிய அந்த மழைநீரை வெளியேற்ற மதுரை மாநகராட்சி அந்த மோட்டார்கள் இருந்தும் அதற்கான அந்த எரிபொருளான டீசல் வாங்கி கொடுக்க கூட முடியாத இந்த அவல நிலையில் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இருந்து வருகிறது. இதன் காரணமாக இந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கின் காரணமாக மதுரை மாநகரில் ஆங்காங்கே தேங்கியிருக்கக்கூடிய மழை நீரில் மக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் அவர்கள் வந்து தங்களது அந்த பணிகளுக்கு செல்ல வேண்டிய அந்த சூழல் என்பது இருந்து வருகிறது. காலை முதல் பெய்து வரும் மழையின் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது மதுரையில் வந்து முற்றிலுமாக முடங்கி இருக்கிறதாக பார்க்கப்படுகிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.